நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னால் கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் எங்கள் ஊர் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன ஒரு நகரம் இருக்கிற பரமக்குடின்னு பேர் அங்கே ஆன்லைன் ப்ரேயர் நடத்தணும் நான் சொல்வது எண்பத்தி மூணு எண்பத்தி நாலில் ஒரு அம்மா ரெகுலராக வருவாங்க வந்துட்டு என்ன செய்வாங்கன்னா அது நல்ல கூட்டம் வரும் ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே வருவாங்க ஒரு கல்யாண மகாலில் நடக்கும் அந்த அம்மா நல்லா வந்து படியை வாரி சீவி பூலாம் வச்சு ஆன்லைன் ப்ரேயருக்கு வருவாங்க ஜெப நேரத்தில் அந்த அம்மாலாம் என்ன செய்வாங்கன்னா வச்சுட்டு ஹேர்பின்லாம் கலட்டுவாங்க பூவெல்லாம் கலட்டி சுருட்டி வைப்பாங்க தலையை விரித்து போட்டு ஆட ஆரமிச்சிருவாங்க ஆ ஐ கட்டி நாக்கெல்லாம் துருத்திட்டு ஆடுவாங்க கொஞ்சம் நேரம் கழித்து அவர்களே ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அவங்களே அந்தரிப்பாங்க மறுபடியும் ஹேர்பின்லாம் மாட்டுவாங்க பையன் தூக்கிட்டு பரப்பிடுவாங்க நான் சொன்னேன் அடுத்த முறை அந்த அம்மா ஆடினா பிடிச்சி வைங்க வருது ஆடுது அது வாட்டு போயிடுது எதுக்கு ஒரு எதுக்கு ஆடு அப்புறம் அந்த அம்மா கூட விசாரிச்சு சொல்றாங்க நான் இங்கே மாத்திரை இல்லை தம்பி நான் காளையார் கோவில் ஆடி இருக்கிறேன் சென்னையில் ஆடி இருக்கிறேன் மதுரையில் ஆடி இருக்கிறேன் எதுமோ ஒரு பெரிய டான்ஸ் ஆடிட்டு வர்ற மாதிரி இந்த ஊரில் ஆடி இருக்கிறேன் அந்த ஊரில் ஆடி இருக்கிறேன் அப்படின்னு அந்த அம்மா வந்து கேட்டது கூட கிடையாது இந்த பிசாசுலேருந்து எனக்கு விடுதலை வேணும்னு இப்போ அவர்களை அலக்கழிக்கும்போது அப்புறம் கடைசியில் ஜபம் பண்ணினோம் நீங்கள் விடுதலை ஆகணும்னு விரும்புகிறீங்கன்னு கேட்டோம் அந்த அம்மாவுக்கு ஒவ்வொரு ஊரிலையும் ஆடிட்டு வர்றதே ஒரு பெருமையாக நினைக்கிது அந்த அம்மா ஆடிட்டு வந்து ஒரு ஒவ்வொரு ஊழியர்கார நடுவிலும் யாரும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு அப்புறம் கடைசியில் கேட்டு அவளை மனம் திரும்ப வைத்து அதுக்கப்புறம் அந்த கேட்ட போது அந்த அம்மாவுக்கு ஜோமன் ஆரம்பித்த போதே அவங்களால் அவங்கள வந்து பத்து பேர் பிடிக்க முடியல அவ்வளவு அலக்கழித்து அதுக்கு பிறகு அது கீழே விழுந்து சத்தியம் பண்ணி நான் இனிமேல் அவளை தொடமாட்டேன் என்று சொல்லி அவளை அந்த அம்மாளை விட்டு வெளியே போனது அப்போ நம்ம பார்த்துருக்குறோம் ஒரு ஆவி அலக்கழித்துச்சின்னா அந்த ஆவி வெளியே போக போகுதுன்னு அர்த்தம்